வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கான ஒரு பதிவு, பொறுத்து போகிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? பொறுத்து போகிறது இல்லைன்னா வெறுத்து போயிடுறது. இந்த ரெண்டு விஷயந்தான் இந்த உலகத்தில் ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கும். ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு ஒரு நிதானமானவன், நல்ல மனிதன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கோடிட்டு காமிச்சிடலாம். பொறுத்து போகிறதுனால நம்ம ஒரு கோழையோ அப்படின்றதெல்லாம் கிடையாது. கோழைக்கும் சில நேரங்களில் வீரம் உண்டு. கோழை எப்பொழுதும் கோழையாக இருக்க மாட்டான், ஒரு பூனையாக கூட இருப்பான். ஆனால் பூனைக்கோடைய வேகம் அதனுடைய ஆபத்து காலத்தில் அறிய முடியும். அந்த மாதிரி தான் மனிதர்கள் இருக்கணும். எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நாம ஏன் சீரழிச்சுக்கணும்? நிறைய வெறுப்புகளை தாண்டி விருப்பங்களையும் பொறுப்புகளையும் பொறுத்து போகிறதுலையும் பார்த்திங்கன்னா நிறைய சொந்தங்களை நம்ம தக்க வைக்கலாம். வெறுத்து பேசினோம்னா நம்மை வெறுத்து ஒதுக்குவதோடு மட்டுமில்லாமல் நம்மை சுற்றி உள்ள எல்லா விஷயத்தையுமே எதிர்மறையான ஒரு விஷயங்களையே பரப்புவாங்க. அதுக்கு என்ன, எவன் எப்படி பேசினா நமக்கு என்ன, நாம வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் கடந்து போயிடலாம். சில நேரங்களில் சில விஷயங்களை, மகிழ்ச்சியை, நல்ல விஷயங்களை, கெட்டதை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆட்கள் கூட நம்ம கூட இருக்காமல் இல்லாமல் போயிடுவாங்க. அதுக்கு தான் நல்லதோ கெட்டதோ, நல்லவனோ கெட்டவனோ நாலு பேர் கூட பேசி பழகி ரசித்து இந்த உலக வாழ்க்கை வாழத் தெரியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. எப்போதுமே ஒரே மாதிரி இந்த உலகம் நமக்கு வாழ்க்கை பாதையை அமைச்சு தராது. நம்ம போகிற பாதை முள்ளாகும், கல்லாகும், பூகம்பமாகும், ஏன் நிறைய ஒரு திகிலோடு கூட இந்த வாழ்க்கையை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதையெல்லாம் துணிச்சலோடும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நிதானத்தோடும் நாம் கடந்து போகின்ற காலகட்டங்களில் நம்மளோட வாழ்க்கை நம்ம கையில் சந்தோஷமாக சுதந்திரமாக இருக்கும். அதை மட்டும் நம்ம இந்த உலகத்தில் பொறுமையை கடைபிடிச்சா வாழ்க்கையில் ரொம்ப நல்லா வாழலாம். எந்த ஒரு உறவையும் வெறுத்துறாதீங்க, எந்த ஒரு உறவையும் கொச்சைப்படுத்திடாதீங்க, எந்த ஒரு உறவையும் காயப்படுத்திடாதீங்க, எந்த ஒரு உறவையும் என்னை விட கீழானவன் அப்படின்ற ஒரு வார்த்தையை போற்றாதீங்க. இந்த உலகில் மனிதனாக பிறந்த எல்லோருமே உயர்ந்த உறவுகளையும் உணர்வுகளையும் பெற்றவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்பேற்பட்ட வாழ்க்கை நமக்கு மனித வாழ்க்கை இந்த உலகத்தில் கிடச்சிருக்கு. அந்த மனிதத்தை நேசிப்போம். ஒவ்வொரு மனிதர்களையும் நம் உணர்வுக்குள் எந்த அளவுக்கு நேர்மறையான ஒரு சிந்தனைகள் வைத்து, எந்த அளவுக்கு நம்மளோட நல்ல விஷயங்களை புகுத்தி, எந்த அளவுக்கு அவங்களை நம்பி நம்ம வாழ்கிறோமோ அதே போல் மனிதர்களை கொஞ்சமாவது நம்பி இருந்தால் போதுமானது. முழுமையாகவும் நம்பவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பணும், நம்பாமலும் இருக்கவும் கூடாது அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் உறவுகளை தாண்டி வெளியில் வரும் பொழுது நல்ல உணர்வுள்ள மனிதர்களை நாம் சந்திக்கலாம். நல்ல உணர்வுள்ள மனிதர்கள் தான் வந்து நமக்கு மனிதாபிமானம் உள்ளவர்களாக தெரிவாங்க. அவங்களே சில நேரங்களில் நமக்கு கடவுளாகவும் தெரிவாங்க. நடமாடும் தெய்வம் மனிதன் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை நம்ம வந்து உறவுகளை தாண்டி பார்க்கும்போது நம்ம கடவுள் தன்மை உள்ள மனிதர்கள் நம்மள்ட்ட சந்திக்க நேரிடும். அவர்களிடம் நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். அவங்க நமக்காக உயிரை கொடுக்குற அளவுக்கு உறவுகளை ஏற்படுத்துவாங்க, ஒற்றுமையை ஏற்படுத்துவாங்க, மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை பெறுவதற்கு நாம் வந்து நிதானமாக அவங்கள்ட்ட பேசி பழகி அவங்கள்ட்ட கை கோர்த்து இந்த கொடுக்கின்ற வாழ்க்கையை நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் பழகுவதற்கு எல்லாரையும் விட்டு கொடுத்து நிதானத்தோடும் பொறுமையோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்தோம்னா வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகு. அப்படிப்பட்ட அழகில் பொறுமையும் நிதானமும் இல்லாமல் வெறுப்புணர்வும் மட்டுமே இந்த உலகத்தில் கொட்டும் பொழுது வாழ்க்கை ரொம்ப அந்யோன்யம் இல்லாமல் அனாதையாக போயிடுவோம். இந்த உலகத்தில் எல்லோரும் சேர்ந்து வந்தோம், சேர்ந்து வாழுகின்ற ஒரு பகுதியில் தான் மனிதர்கள் வாழ்வாங்க. தனித்தனியாக இன்றைக்கி மிருகங்கள் கூட தனித்தனியாக இல்லை. ஆனால் மனிதன் மட்டும் இன்றைக்கி தனித்தனியாக இருக்கிறான். அந்த நிலை மாறணும். எல்லோரும் குறைந்தபட்சம் அன்பை செலுத்தி மனிதத்தோடும் மனிதர்களோடும் வாழ்ந்து பழகுவோம் வாருங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.